இப்போ நாங்கள் வந்து சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வரோம். இந்த செடியோட வேர் அது. அந்த இது வந்து வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து பழங்காலத்தில் மண்ணாரி மணத்துக்காக பயன்படுத்தினது. இந்த செடியிலேருந்து இந்த வேர் ரூட்டு கட் பண்ணுவோம். இந்த ரூட் வந்து வாஷ் பண்ண பின்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் வேல்யூ அடிஷன் யூனிட்டு போடுறது, மாலை, அப்புறம் இது வெட்டி வேர் வந்து கூலிங் எஃபெக்ட்டுக்காக இருக்கிறது. நம்ம இதை தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சிட்டோம்னா நம்ம குடிக்க போகும்போது பாடி ஹீட், இப்போ சம்மர்லாம் வந்து நம்ம சர்பத் குடிக்கிறோம் இல்லையா, இப்போ வெட்டி வேர் சர்பத்து, நன்னாரி சர்பத்து அப்படிங்கிற மாதிரி நார்மலாக ஒரு சின்ன முடிச்சு, அந்த முடிச்சு இருக்கு இல்லையா, அந்த முடிச்சுக்குள்ளார போட்டு நம்ம தண்ணி பானைக்குள்ளே போட்டோம்னா அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி தண்ணி பானைக்குள்ளே போயிடும். அப்போ நம்ம தண்ணி குடிக்கும் போது நம்ம உடம்பு வந்து அந்த சம்மர் ஹீட்டுக்கு வந்து கூலிங் ஆகும். அதே மாதிரி மா மாலை, இன்னொன்று வந்து அந்த ஓம், இது எல்லாமே பண்ணுறது. இதில் வந்து இந்த சின்ன பால் இருக்கு இல்லையா, இதில் வந்து நல்லா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா, தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா இதில் ஒரு அல்கலாய்டு இருக்குது. அந்த அல்கலாய்டு வந்து காற்றுல அட்மாஸ்பியருக்குள்ளே படும்போது எவாப்ரேட் ஆகும்போது அந்த ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி நல்ல ஸ்மெல் இருக்கும். அது நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. வீசிங் அந்த மாதிரி எதுவுமே நம்மளோட லங்ஸ் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்சர்வ் பண்ணும்போது. அந்த மாதிரி நிறைய கூலிங் எஃபெக்டோடு இருக்கிறது. அப்புறம் இது இதோட பவுடர் வந்து பியூட்டி எஃபெக்ட்லாம் நிறைய இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த பியூட்டி கான்செப்டில் வந்து ஃபேஸ் பேக்கு, அப்புறம் நம்ம டூத் பவுடர், பல்லுக்கு கம்முக்கெல்லாம் ஸ்டிக்காக இருக்கிறதுக்கு, அப்புறம் குளியல் பொடி எல்லாத்துலேயுமே அதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நார்மலாக விசிறி நம்ம சம்மரில் வந்து மற்ற பேப்பர் விசிறி, அட்டை விசிறி அதில் பண்ணுறத விட இந்த விசிறி பண்ணுறதுல ரெண்டு எஃபெக்ட் இருக்குது. அதில் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பண்ணும்போது அந்த ஸ்மெல் ஒன்று வரும். அது நமக்கு மைண்ட் வந்து ப்ளசன்ட் ஆகும். அப்போ நம்ம அந்த எந்த டிப்ரெஷன் ஏதாவது நம்மள இல்லாமல் ஒரு ஆன்சைட்டி அந்த மாதிரி இருந்தால் அதில் இருந்தாலும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த ரிலீஃப் கிடைக்கிறதோட நமக்கு காற்றும் கிடைக்கும். அது மாதிரி டூ இன் ஒன் மாதிரி இருக்கும். அதனால் அது நம்ம ஹெல்த் பெனிஃபிட்டும் கூட. இது ஆ அங்கே சேல்ஸ்க்கு வந்து நூற்றி பதினஞ்சு ஒரு கவுண்டர் இருக்குது. இது வந்து ஒன்லி டிஸ்பிளே. இதெல்லாமே அந்த கவுண்டரில் இருக்குன்னு சொல்கிறதுக்காக அந்த ஒன் ஒன் ஃபைவ்ல வந்து இது எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் எது தேவையோ அது சேல்ஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆமாம், இந்த வெட்டிவேரோட ப்ராடக்ட் எல்லாமே ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஸ்டால் இருக்குது. இந்த வெட்டிவேர் ப்ராடக்ட் வந்து நூற்றி பதினஞ்சாவது ஸ்டாலில் கிடைக்கும். அதில் நீங்கள் எல்லாமே வேர் தனியாக வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். மாலை, விசிறி, மேட்டு, அதோட க்ரீமு, அதோட பர்ஃப்யூம். இன்னொன்று வந்து நம்ம தலைவலி தைலம் இருக்கு இல்லையா, தலைவலி இன்ஹேலர். அந்த இன்ஹேலர்லாம் இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் மெடிசனல் இதில். நம்ம மற்ற கெமிக்கல் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறதை விட இந்த வெட்டிவேர் இன்ஹேலர் ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகாது, நமக்கு ரெக்கவர் ஆகுறதுக்கு. அதனால எல்லா ப்ராடக்ட்டுமே அந்த ஸ்டாலில் இருக்குது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.
இப்போ சரி, நாங்கள் நர்சரி பண்ணணும்னா எப்படி கான்டாக்ட் என்ன இருக்குதுங்களா எப்படி?
இந்த அந்த இடத்துல காடு வச்சுருக்கோம் சார்.
ஏன்னா நர்சரி பண்ணலாம் அப்படின்னு, அதனால சரி.
நர்சரி வந்து இதோட ரூட் போடுறது தான். இந்த ரூட் போட்டு வளர்றது.
ஓ.
நீங்கள் இப்போ இந்த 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 பிளான்ட்ஸில் வந்து இப்போ நம்ம இது வந்து நிறைய டில்லர் அடுத்து வெடிக்கும். வயலில் போடும்போது வயலில் போடும்போது ஒரு தடவை போட்டிங்கன்னா அடுத்து தேட தேவையில்லை.
ஓ.
நம்ம பாதி ரூட்டை கட் பண்ணிவிட்டு ஒரு ரூட்டில் கீழே இருக்கிற ரூட்டை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க டில்லரோட நீங்கள் நடவு நட்டுட்டோம்னா,
ஏன்னா எங்களுக்கு சீடு கொடுத்தாங்களா இல்லை எதனா பண்ணாங்கன்னா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இது சீட்ஸ் கிடையாது, இது கட்டிங்ஸ் தான்.
கட்டிங் சார்.
நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்துரும். ஒரு ஆமாம், ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் உங்கள்
ஏ நாங்கள் கான்டாக்ட் பண்ண நம்பர் ஏதாவது கார்டு அங்கே.
இன்னும் அந்த இடத்துல ஒரு கார்டு இருக்குது, அதை எடுத்துக்கோங்க.